உலக தமிழர்களுக்கு வணக்கம். நம்ம அரசியல் விமர்சன சேனல்ல நம்ம தொடர்ந்து கருத்து கணிப்புல பல மாவட்டத்துக்கு பார்த்துட்டு வரோம். அதன்படி இன்னைக்கு நம்ம பார்க்க போற மாவட்டம் திருவண்ணாமலை மற்றும் கள்ளக்குறிச்சி. முதல்ல நம்ம திருவண்ணாமலை மாவட்டம் பார்த்தலாம். திருவண்ணாமலை மாவட்டத்துல மொத்தமா பொது தொகுதி ஆறு இருக்கு, தனி தொகுதி இரண்டு இருக்கு. இதுல முதலாவதா பார்க்க போற தொகுதி பாத்தீங்கன்னா செங்கம் தனி தொகுதி. செங்கம் தனி தொகுதியில திமுகவை சேர்ந்த கிரி அவர்கள் போட்டிட்டு இருக்கார் கடந்த முறை பாத்தீங்கன்னா. அதே போல அதிமுகவை சேர்ந்த நைனா கண்ணா அவர்கள் போட்டிட்டு இருக்காங்க. கடந்த முறை திமுக வென்ற தொகுதி செங்கம். கடந்த முறை திமுகவை சேர்ந்த கிரி அவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார். அவர் வாங்கிய வாக்குகள் பாத்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எட்டாயிரத்தி எண்பத்தி ஒரு வாக்குகள். அதற்கு பிறகாக அதிமுகவை சேர்ந்த நைனா கண்ணா அவர்கள் தொண்ணூத்தி ஆறாயிரத்தி ஐநூத்தி பதினொரு வாக்குகள் பெற்று தோல்வியடைந்திருக்கிறார். இந்த தொகுதியில தற்போதைய சூழல் தேர்தல் வந்தா மக்கள் யார் பக்கம் நிக்கிறாங்கன்னா திமுக நாற்பத்தி இரண்டு சதவீதம், அதிமுக முப்பத்தி எட்டு சதவீதம், பாட்டாளி மக்கள் கட்சி ஐந்து சதவீதம், தமிழக வெற்றி கழகம் ஐந்து சதவீதம், நாம் தமிழர் கட்சி மூன்று சதவீதம், தேமுதிக இரண்டு சதவீதம், மற்றவை பாத்தீங்கன்னா ஐந்து சதவீதம். அதாவது தற்போதைய சூழல்ல செங்கம் தொகுதிக்கு தேர்தல் வந்தா திமுக வெற்றி பெறுன்ற மாதிரி கணிப்பு கொடுத்திருக்காங்க. அதாவது ஒருவேளை அதிமுக வந்து ஒரு பிரம்மாண்ட கூட்டணி இந்த தொகுதியில் அமைச்சு போட்டிட்டாங்கன்னா அவங்க வந்து ஒரு டஃப் ஃபைட் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்பயும் வந்து வெற்றி பெறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு நம்ம சொல்ல முடியாது. அந்த தொகுதி வந்து திமுக பக்கம் போறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாவே இருக்கு. அதுவே நான் பார்க்க போற மாவட்டம் திருவண்ணாமலை மாவட்டம். திருவண்ணாமலை மாவட்டம் ஒரு விஐபி தொகுதி. அதாவது அமைச்சர் ஏவ வேலு அவர்களுடைய தொகுதி. திமுக சேர்ந்த ஏவ வேலு அவர்கள் கடந்த முறை இங்க வெற்றி பெற்றிருக்கார். அவர் வாங்கிய வாக்குகள் பாத்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஆறு வாக்குகள். அதற்கு படியாக அவர் எதிர்த்து போட்டியிட்ட பாஜகவை சேர்ந்த தணிகைவேல் அவர்கள் நாற்பத்தி மூன்றாயிரத்தி இருநூத்தி மூணு வாக்குகள் பெற்று தோல்வியடைந்தார். இது வந்து ஒரு மிகப்பெரிய வித்தியாசம். அதாவது ரொம்ப ஈஸியா ஏவ வேலு அவர்கள் வின் பண்ணிக்கிற தொகுதி பாத்தீங்கன்னா திருவண்ணாமலை. இந்த தொகுதியில வந்து போட்டியே இல்லாம இந்த முறை திமுக வரதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாவே இருக்கு. பட் நம்ம கருத்து கணிப்புப்படி திருவண்ணாமலை மக்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா திமுக ஐம்பத்தி ஐந்து சதவீதம், அதிமுக இருபத்தி ஆறு சதவீதம், பாமக மூன்று சதவீதம், தமிழக வெற்றி கழகம் ஆறு சதவீதம், நாம் தமிழர் கட்சி நான்கு சதவீதம், தேமுதிக இரண்டு சதவீதம், மற்றவை நான்கு சதவீதம். அதாவது மக்கள் அதான் சொல்லியிருக்காங்க திமுக தான் தொகுதியில வந்து வெற்றி பெறும் சொல்லியிருக்காங்க. ஒருவேளை அதிமுக பிரம்மாண்ட கூட்டணி அமைச்சாலும் இந்த தொகுதியில வந்து திமுக தான் வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் பிரகாசமா இருக்கு. அடுத்தது நான் பார்க்க போற தொகுதி கீழ்பெண்ணாத்தூர் தொகுதி. கீழ்பெண்ணாத்தூர் தொகுதியில கடந்த முறை திமுகவை சேர்ந்த கு பிச்சாண்டி அவர்கள் போட்டியிட்டு இருக்கார். இவரும் ஒரு விஐபி தான். அதுக்கு பிறகாக பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்த செல்வகுமார் அவர்கள் போட்டியிட்டு இருக்கார். அதாவது அதிமுக கூட்டணியில பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஒதுக்கப்பட்ட தொகுதி கீழ்பெண்ணாத்தூர். பாட்டாளி மக்கள் கட்சி வாங்கிய ஓட்டுகள் பாத்தீங்கன்னா எழுபத்தி ஏழாயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி எட்டு வாக்குகள் வாங்கியிருக்காங்க. கு பிச்சாண்டி அவர்கள் ஒரு லட்சத்தி நான்காயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஐந்து வாக்குகள் பெற்று மிகப்பெரிய வெற்றி பெற்றிருக்கார். இந்த முறையும் தொகுதி வந்து திமுக பக்கம் போறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. தற்போதைய சூழல் தேர்தல் வந்து அந்த தொகுதி யார் பக்கம் இருக்குன்னா திமுக நாற்பத்தி மூன்று சதவீதம், அதிமுக முப்பத்தி நான்கு சதவீதம், பாட்டாளி மக்கள் கட்சி ஏழு சதவீதம், தமிழக வெற்றி கழகம் ஆறு சதவீதம், நாம் தமிழர் கட்சி மூன்று சதவீதம், தேமுதிக இரண்டு சதவீதம், மற்றவை ஐந்து சதவீதம். அதாவது தற்போதைய சூழல் தேர்தல் வந்தாலும் இந்த தொகுதி வந்து திமுக பக்கம் போறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஒருவேளை அதிமுக ஒரு பிரம்மாண்ட கூட்டணி அமைத்தாலும் இந்த தொகுதியில வந்து மாற்றம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இல்ல. சோ திமுகவுக்கான தொகுதியா தெரியுது இந்த தொகுதி. சோ திமுக வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமா இருக்கு. அடுத்து நான் பார்க்க போற தொகுதி களசபாக்கம் தொகுதி. களசபாக்கம் தொகுதியில கடந்த மாதிரி திமுகவை சேர்ந்த சரவணன் அவர்கள் போட்டியிட்டு இருக்கார். அதிமுகவை சேர்ந்த பன்னீர்செல்வம் அவர்கள் போட்டியிட்டு இருக்கார். கடந்த மாதிரி திமுகவை சேர்ந்த சரவணன் தொண்ணூத்தி நாலாயிரத்தி நூத்தி முப்பத்தி நாலு வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றிருக்கார். அதிமுகவை சேர்ந்த பன்னீர்செல்வம் அவர்கள் எண்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டு வாக்குகள் பெற்று தோல்வி அடைந்திருக்கார். தற்போதைய சூழலில் களசபாக்கம் தொகுதிக்கு தேர்தல் வந்தா மக்கள் யார் பக்கம் நிக்கிறாங்கன்னா திமுக நாற்பத்தி இரண்டு சதவீதம், அதிமுக முப்பத்தி மூன்று சதவீதம், பாமக ஒன்பது சதவீதம், தமிழக வெற்றி கழகம் ஆறு சதவீதம், நாம் தமிழர் கட்சி இரண்டு சதவீதம், தேமுதிக இரண்டு சதவீதம், மற்றவை ஆறு சதவீதம். அதாவது தற்போது சூழல் தேர்தல் வந்தா இந்த தொகுதி வந்து திமுக பக்கம் போறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. பட் ஒருவேளை அதிமுக ஒரு பிரம்மாண்ட கூட்டணி அமைச்சு போட்டிட்டாங்கன்னா அதாவது தவெக, பாமக, தேமுதிக இந்த மூன்று கட்சி சேர்த்து ஒரு கூட்டணி அமைத்து போட்டிட்டாங்கன்னா இந்த தொகுதி வந்து அதிமுக வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதை விட பார்க்க போற தொகுதி போலூர் தொகுதி. போலூர் தொகுதியில கடந்த முறை அதிமுக சேர்ந்த அக்ரி எஸ் எஸ் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்கிறார். அதே போல திமுக சேர்ந்த சேகரன் அவர்கள் தோல்வி அடைந்திருக்கிறார். இந்த தொகுதியில திமுக வாங்கின வாக்குகள் பாத்தீங்கன்னா எண்பத்தி எட்டாயிரத்தி ஏழு வாக்குகள் பெற்று தோல்வி அடைந்திருக்காங்க. அதே போல அதிமுகவை சேர்ந்த அக்ரி எஸ் எஸ் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் தொண்ணூத்தி ஏழாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி நாலு வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றிருக்கிறார். தற்போதைய சூழலில் போலூர் தொகுதிக்கு தேர்தல் வந்தா மக்கள் யார் பக்கம் நிக்கிறாங்கன்னா திமுக முப்பத்தி எட்டு சதவீதம், அதிமுக நாற்பத்தி இரண்டு சதவீதம், பாமக ஆறு சதவீதம், தமிழக வெற்றி கழகம் ஆறு சதவீதம், நாம் தமிழர் கட்சி மூன்று சதவீதம், தேமுதிக ஒரு சதவீதம், மற்றவை நான்கு சதவீதம். அதாவது தற்போதைய சூழல் தேர்தல் வந்து இந்த தொகுதி வந்து அதிமுக பக்கத்துக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் அதிமுக ஒரு பிரம்மாண்ட கூட்டணி அமைச்சாங்கன்னா மிக ஈஸியா வந்து வின் பண்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாவே இருக்கு. அடுத்து நான் பார்க்க போற தொகுதி பாத்தீங்கன்னா ஆரணி தொகுதி. ஆரணி தொகுதியில கடந்த முறை அதிமுக வெற்றி பெற்றிருக்கிறது. அதிமுகவை சேர்ந்த ராமச்சந்திரன் அவர்கள் ஒரு லட்சத்தி இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒரு வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றிருக்கிறார். அதை தொடர்ந்து திமுகவை சேர்ந்த அன்பழகன் அவர்கள் தொண்ணூத்தி ஒன்பதாயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி மூணு வாக்குகள் பெற்று தோல்வி அடைந்திருக்கிறார். தற்போதைய சூழலில் ஆரணி தொகுதிக்கு தேர்தல் வந்தால் மக்கள் யார் பக்கம் நிற்கிறாங்கன்னா திமுக முப்பத்தி ஒன்பது சதவீதம், அதிமுக நாற்பத்தி இரண்டு சதவீதம், பாமக நான்கு சதவீதம், தமிழக வெற்றி கழகம் ஐந்து சதவீதம், நாம் தமிழர் கட்சி இரண்டு சதவீதம், தேமுதிக இரண்டு சதவீதம், மற்ற ஆறு சதவீதம். அதாவது தற்போதைய சூழலில் ஆரணி தொகுதிக்கு தேர்தல் வந்தா கண்டிப்பா அதிமுக வின் பண்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாவே இருக்கு. அவங்க ஒரு பிரம்மாண்ட கூட்டணி அமைச்சாங்கன்னா இந்த தொகுதியை அவங்க ஈஸியா வின் பண்ணிட முடியும். அடுத்து நான் பார்க்க போற தொகுதி சேய்யாறு தொகுதி. சேய்யாறு தொகுதி கடந்த முறை திமுக வெற்றி பெற்ற தொகுதி. கடந்த முறை திமுகவை சேர்ந்த ஜோதி அவர்கள் ஒரு லட்சத்தி இரண்டாயிரத்தி நானூத்தி அறுபது வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றிருக்கிறார். அதிமுகவை சேர்ந்த மோகன் அவர்கள் தொண்ணூறாயிரத்தி நூத்தி எண்பத்தி ஒன்பது வாக்குகள் பெற்று தோல்வி அடைந்திருக்கிறார். ஒருவேளை தற்போதைய சூழல் தேர்தல் வந்தா சேய்யாறு தொகுதி மக்கள் யார் பக்கம் நிற்கிறாங்கன்னா திமுக நாற்பத்தி இரண்டு சதவீதம், அதிமுக முப்பத்தி ஓரு சதவீதம், பாமக பதினான்கு சதவீதம், தமிழக வெற்றி கழகம் ஆறு சதவீதம், நாம் தமிழர் கட்சி மூன்று சதவீதம், தேமுதிக ஒரு சதவீதம், மற்றவை மூன்று சதவீதம். அதாவது தற்போதைய சூழல் தேர்தல் வந்தா திமுக வந்து மிக சுலபமா வெற்றி பெற தொகுதியான தொகுதி இருக்கு. பட் ஒருவேளை அதிமுக பிரம்மாண்ட கூட்டணி அமைச்சாங்கன்னா இங்க ஒரு டஃப் ஃபைட் கொடுக்கலாம். அப்போ அவங்க வெற்றி பெறுவாங்க நம்மளால சொல்ல முடியாது. திமுக வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாவே இருக்கு. அடுத்தபடி திருவண்ணாமலை மாவட்டத்தில் பார்க்க போற கடைசி தொகுதி பாத்தீங்கன்னா வந்தவாசி தனி தொகுதி. வந்தவாசி தனி தொகுதியில கடந்த முறை திமுகவை சேர்ந்த அம்பேத்கர் அவர்கள் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்கிறார். அதற்கு பிறகாக பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்த முரளி அவர்கள் போட்டியிட்டு தோல்வி அடைந்திருக்கிறார். அதாவது அம்பேத்கர் திமுகவை சேர்ந்த வாங்கின வாக்குகள் பாத்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இரண்டாயிரத்தி அறுபத்தி நாலு வாக்குகள் பெற்று வெற்றி அடைந்திருக்கிறார். முரளி அவர்கள் பாமகவை சேர்ந்தவர் அறுபத்தாறாயிரத்தி நூத்தி பதினோரு வாக்குகள் பெற்று தோல்வி அடைந்திருக்கிறார். தற்போதைய சூழலில் வந்தவாசி தனி தொகுதிக்கு தேர்தல் வந்தா மக்கள் யார் பக்கம் நிற்கிறாங்கன்னா திமுக நாற்பத்தி எட்டு சதவீதம், அதிமுக இருபத்தி ஏழு சதவீதம், பாமக எட்டு சதவீதம், தமிழக வெற்றி கழகம் ஆறு சதவீதம், நாம் தமிழர் கட்சி மூன்று சதவீதம், தேமுதிக இரண்டு சதவீதம், மற்றவை ஆறு சதவீதம். அதாவது தற்போதைய சூழலில் வந்தவாசிக்கு தேர்தல் வந்தா மக்கள் வந்து திமுக பக்கம் தான் நிற்கிறாங்க. சோ இந்த தொகுதி வந்து திமுக வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. பட் ஒருவேளை அதிமுக ஒரு பிரம்மாண்ட கூட்டணி அமைச்சாலும் இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் அதிமுக வாய்ப்பு மிகவும் குறைவா தான் இருக்கு. இந்த தொகுதி வந்து திமுக பக்கம் போறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகம். இப்ப மொத்தமா வந்து திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்கிற எட்டு தொகுதிகள் நம்ம பார்த்தோம். இந்த எட்டு தொகுதிகள்ல திமுக பக்கம் ஆறு தொகுதிகள் வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அதிமுக இரண்டு தொகுதிகள் வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாவே இருக்கு. பட் ஒருவேளை அதிமுக ஒரு பிரம்மாண்ட கூட்டணி அமைச்சு போட்டிட்டாங்கன்னா திமுக மூன்று தொகுதிகளும் அதிமுக மூன்று தொகுதிகளும் இழுபறியா இரண்டு தொகுதிகள் இருக்கும். வந்து அதிமுக கூட்டணி முடிவை பொறுத்துதான் வந்து எல்லாமே தெரியும். தற்போதைய சூழல்ல திருவண்ணாமலை மாவட்டம் திமுக பக்கம் போறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அடுத்தபடியாக பார்க்க போற மாவட்டம் கள்ளக்குறிச்சி மாவட்டம். கள்ளக்குறிச்சி மாவட்டத்துல நாலு தொகுதி இருக்கு. அதாவது மூணு பொது தொகுதி, ஒரு தனி தொகுதி இருக்கு. இதுல முதல்ல பார்க்க போற தொகுதி பாத்தீங்கன்னா உளுந்தூர்பேட்டை தொகுதி. உளுந்தூர்பேட்டை தொகுதியில உங்களுக்கு எல்லாம் ஞாபகம் இருந்திருக்கும். ஒரு முறை வந்து தேமுதிக தலைவர் விஜயகாந்த் அவர்கள் போட்டியிட்டு தோல்வியுற்ற தொகுதி இந்த தொகுதி. இந்த தொகுதியில கடந்த முறை பாத்தீங்கன்னா திமுகவை சேர்ந்த மணிக்கண்ணன் அவர்கள் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்கிறார். அதிமுகவை சேர்ந்த குமரகுரு அவர்கள் தோல்வி அடைந்திருக்கிறார். அதாவது குமரகுரு தான் வந்து உளுந்தூர்பேட்டையில ரெண்டாயிரத்தி பதினாறுல கேப்டன் விஜயகாந்த் எடுத்து வெற்றி பெற்றவர். ஆனால் அவர் கடந்த முறை பாத்தீங்கன்னா தோல்வி அடைந்திருக்கிறார். அவர் வாங்கிய வாக்குகள் பாத்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பத்தாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி அஞ்சு வாக்குகள் பெற்று தோல்வியடைந்திருக்கிறார். ஆனால் திமுக வேட்பாளர் மணிக்கண்ணன் அவர்கள் ஒரு லட்சத்தி பதினைந்தாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி ஒரு வாக்குகளோடு வெற்றி பெற்றிருக்கிறார். தற்போதைய சூழலில் உளுந்தூர்பேட்டை தொகுதி தேர்தல் வந்தா மக்கள் யார் பக்கம் நிக்கிறாங்கன்னா திமுக நாற்பத்தி இரண்டு சதவீதம், அதிமுக முப்பத்தி ஒன்பது சதவீதம், பாட்டாளி மக்கள் கட்சி ஆறு சதவீதம், தமிழக வெற்றி கழகம் நான்கு சதவீதம், நாம் தமிழர் கட்சி இரண்டு சதவீதம், தேமுதிக மூன்று சதவீதம், மற்றவை நான்கு சதவீதம். அதாவது தற்போதைய சூழலில் உளுந்தூர்பேட்டை தொகுதி திமுக பங்கு பொறுத்தவரை வாய்ப்புகள் தான் அதிகமா இருக்கு. பட் ஒருவேளை அதிமுக பிரம்மாண்ட கூட்டணி அமைத்து போட்டிட்டாலோ அல்லது பாட்டாளி மக்கள் கட்சியை மட்டும் கூட்டணி இணைத்து போட்டிட்டாலோ இந்த தொகுதி அதிமுக பக்கம் போவதற்கான வாய்ப்புகள் மிகவும் சுலபமாவே இருக்கு. ஆனால் தற்போதைய சூழலில் திமுக வெற்றி பெறதுக்கு தான் அதிக வாய்ப்புகள் இருக்கு. அடுத்தபடி நான் பார்க்க போற தொகுதி ரிஷிவந்தியம் தொகுதி. ரிஷிவந்தியம் தொகுதி பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்னுல கேப்டன் விஜயகாந்த் போட்டியிட்டு வெற்றி பெற்ற தொகுதி இந்த தொகுதி. இந்த தொகுதியை கடந்த முறை பாத்தீங்கன்னா திமுகவை சேர்ந்த கார்த்திகேயன் அவர்கள் போட்டியிட்டு இருக்கார். இது வந்து லோக்கல்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல வேட்பாளராக தெரிகிறாரு. அதே போல அதிமுகவை சேர்ந்த சந்தோஷ் அவர்கள் போட்டியிட்டு தோல்வி அடைந்திருக்கிறார். கடந்த முறை கார்த்திகேயன் அவர்கள் வாங்கிய வாக்குகள் பாத்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பதிமூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டு வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றிருக்கிறார். அதுக்கு அடுத்தபடியாக அதிமுகவை சேர்ந்த சந்தோஷ் அவர்கள் எழுபத்தி இரண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி நாலு வாக்குகள் பெற்று தோல்வி அடைந்திருக்கிறார். தற்போதைய சூழல்ல ரிஷிவந்தியம் தொகுதிக்கு தேர்தல் வந்தா மக்கள் யார் பக்கம் நிக்கிறாங்கன்னா திமுக நாற்பத்தி எட்டு சதவீதம், அதிமுக முப்பத்தி மூன்று சதவீதம், பாட்டாளி மக்கள் கட்சி மூன்று சதவீதம், தமிழக வெற்றி கழகம் ஆறு சதவீதம், நாம் தமிழர் கட்சி இரண்டு சதவீதம், தேமுதிக மூன்று சதவீதம், மற்றவை ஐந்து சதவீதம். அதாவது தற்போது சூழல்ல தேர்தல் வந்தா இந்த தொகுதி வந்து திமுக பக்கம் போறதுக்கான வாய்ப்புகள் மிகவும் ஈஸியாவே இருக்கு. இந்த தொகுதி வந்து திமுக ஈஸியா வின் பண்ற தொகுதியில ஒரு தொகுதியா தெரியுது. ஒருவேளை அதிமுக வந்து இங்க ஒரு பிரம்மாண்ட கூட்டணி அமைத்து போட்டிட்டாலும் இந்த தொகுதி வந்து கண்டிப்பா திமுக பக்கம் போறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகம். அடுத்தபடி நான் பார்க்க போற தொகுதி சங்கராபுரம் தொகுதி. சங்கராபுரம் தொகுதியில கடந்த முறை திமுகவை சேர்ந்த உதயசூரியன் அவர்கள் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்கிறார். அதே போல அதிமுக கூட்டணியில் பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்த டாக்டர் ராஜா அவர்கள் போட்டியிட்டு தோல்வி அடைந்திருக்கிறார். அவர் வாங்கிய வாக்குகள் பாத்தீங்கன்னா எழுபத்தி ஐந்தாயிரத்தி இருநூத்தி இருபத்தி மூணு வாக்குகள். ஆனால் திமுகவை சேர்ந்த உதயசூரியன் அவர்கள் ஒரு லட்சத்தி இருபத்தி ஓராயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ஆறு வாக்குகள் பெற்று வெற்றி அடைந்திருக்கிறார். இந்த தொகுதியில தற்போதைய சூழல் தேர்தல் வந்து மக்கள் யார் பக்கம் நிக்கிறாங்கன்னா திமுக நாற்பத்தி ஆறு சதவீதம், அதிமுக முப்பத்தி மூன்று சதவீதம், பாமக நான்கு சதவீதம், தமிழக வெற்றி கழகம் ஆறு சதவீதம், நாம் தமிழர் கட்சி இரண்டு சதவீதம், தேமுதிக நான்கு சதவீதம், மற்றவை ஐந்து சதவீதம். அதாவது தற்போதைய சூழல் தேர்தல் வந்து இந்த தொகுதி வந்து திமுக ஈஸியா வின் பண்ற தொகுதியா தெரியுது. பட் ஒருவேளை அதிமுக ஒரு பிரம்மாண்ட கூட்டணி, அதாவது பாமக, தேமுதிக, தமிழக வெற்றி கழகம் மூணு பேர் இணைத்து போட்டிட்டாங்கன்னா இந்த தொகுதி வந்து ஒரு இழுபறி தொகுதியா தெரியும். வந்து அதிமுக பிரம்மாண்ட கூட்டணி அமைதியா இல்லையான்றதை பொறுத்து அந்த தொகுதியோட ரிசல்ட் தெரிய வருது. பட் தற்போதைய சூழல்ல பாத்தீங்கன்னா திமுகவுக்கான தொகுதியா இது. அடுத்தபடி நாம் பார்க்க போற தொகுதி கள்ளக்குறிச்சி தனி தொகுதி. கள்ளக்குறிச்சி தனி தொகுதியில கடந்த முறை அதிமுகவை சேர்ந்த செந்தில்குமார் அவர்கள் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்கிறார். அதேபோல கடந்த முறை திமுக கூட்டணியில காங்கிரஸ் ஒதுக்கப்பட்ட தொகுதி இந்த தொகுதி. இந்த தொகுதியில கடந்த முறை காங்கிரஸை சேர்ந்த மணிரத்னம் அவர்கள் போட்டியிட்டிருக்கிறார். அவர் வாங்கிய வாக்குகள் பாத்தீங்கன்னா எண்பத்தி நாலாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ரெண்டு வாக்குகள் பெற்று தோல்வி அடைந்திருக்கிறார். அவரை எதிர்த்து போட்டியிட்ட செந்தில்குமார் அவர்கள் ஒரு லட்சத்தி பத்தாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி மூணு வாக்குகள் பெற்று வெற்றி அடைந்திருக்கிறார். இந்த தொகுதியில தற்போதைய சூழல் தேர்தல் வந்தா மக்கள் யார் பக்கம் நிக்கிறாங்கன்னா திமுக முப்பத்தி ஏழு சதவீதம், அதிமுக நாற்பத்தி மூன்று சதவீதம், பாமக நான்கு சதவீதம், தமிழக வெற்றி கழகம் ஆறு சதவீதம், நாம் தமிழர் கட்சி மூன்று சதவீதம், தேமுதிக நான்கு சதவீதம், மற்றவை மூன்று சதவீதம். அதாவது தற்போதைய சூழல்ல கள்ளக்குறிச்சி தனி தொகுதிக்கு தேர்தல் வந்தா இந்த தொகுதி வந்து அதிமுக பக்கம் போறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாவே இருக்கு. பட் ஒருவேளை அதிமுக ஒரு பிரம்மாண்ட கூட்டணி அமைத்து போட்டிட்டாங்க இந்த தொகுதி ரொம்ப ஈஸியா வின் பண்ணிட்டு போயிடுவாங்க. இப்ப நம்ம கள்ளக்குறிச்சி மாவட்டத்துக்கு நாலு தொகுதியும் பார்த்தாச்சு. இந்த நாலு தொகுதியுமே பாத்தீங்கன்னா தேமுதிக வாக்குகள் கொஞ்சம் கூடுதலாவே தெரியுது. அதாவது கள்ளக்குறிச்சி வந்து விழுப்புரம் மாவட்டத்திலும் பிரிந்த தொகுதி. இப்ப வந்து ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டத்தை தேமுதிக ஒரு பலமான கட்சியா தான் இருந்துட்டு இருக்கு. அவங்களோட வாக்குகள் வந்து பாத்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி மாவட்டத்திலேயே வந்து கணிசமா இருக்கு. வந்து பாட்டாளி மக்கள் கட்சி தேமுதிக மட்டும் இணைந்தாலே கள்ளக்குறிச்சி மாவட்டத்துல பல மாற்றங்களை அதிமுக கொண்டு வர முடியும். இப்ப நம்ம பார்த்த மொத்த நான்கு தொகுதிகள்ல கள்ளக்குறிச்சி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் திமுக மூன்று தொகுதிகளும் அதிமுக ஒரு தொகுதியும் வெற்றி பெறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பட் ஒரு அதிமுக ஒரு பிரம்மாண்ட கூட்டணி அமைத்து போட்டிட்டாங்கன்னா திமுக ஒரு தொகுதியும் அதிமுக இரண்டு தொகுதியும் ஒரு தொகுதி இழுபறியா இருக்கும். பட் அதிமுக கூட்டணியை பொறுத்து தான் வந்து கள்ளக்குறிச்சி மாவட்டத்தோட தேர்தல் முடிவுகள் வந்து கிளியரா தெரியும். நம்ம அது வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். பட் தற்போதைய சூழல்ல கள்ளக்குறிச்சி மாவட்டத்துல இது நாலு தொகுதியில மூணு தொகுதி திமுக போறதுக்கு வாய்ப்புகள் தான் அதிகமா இருக்கு. நம்ம இந்த வீடியோல இன்னைக்கு திருவண்ணாமலை மற்றும் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தோட கருத்து கணிப்பை பார்த்திருக்கோம். நாளை வந்து நம்ம விழுப்புரம் மாவட்டத்தோட கருத்து கணிப்பை பார்க்கலாம். சோ இப்ப திருவண்ணாமலை கள்ளக்குறிச்சி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா பாமக மற்றும் தேமுதிக ஓட்டுகள் ரொம்ப முக்கியமான ஓட்டா தெரியுது. சோ அவங்களோட வாக்குகள் எந்த பக்கம் போகுன்றது இன்னும் முடிவாகல. ஏன்னா எந்த கூட்டணியும் அவங்க இன்னும் அறிவிக்காம இருக்காங்க பாமகவும் தேமுதிகவும். சோ நீங்க வந்து பாமக தேமுதிக எந்த கட்சியோட கூட்டணி அமைக்கும்னு நினைக்கிறீங்களோ அதை வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்க. சோ அது மூலமா வந்து நம்ம இரண்டு கட்சிகள் எந்த பக்கம் போறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குன்னு பார்க்கலாம்.